ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சீசன் இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொன்னால் பலா கொட்டை தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பழத்தோடு தான் தருவாங்க, கொட்டை தனியாக தர மாட்டாங்க. நாங்கள் சந்தைக்கு போகிற இடத்துலலாம் கேட்போம், தனியாக அந்த கொட்டை மட்டும் தருவீங்களா? தரமாட்டோம் தரமாட்டோம். ஏன்னா எனக்கு நல்லா பலாச்சொலை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு எங்கள் வீட்டில் ஏகப்பட்டது இருந்துச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு பாதி இது கீழே தான் போட்டோம். சாப்பிட முடியாதான பாதி கீழே தான் போட்டோம். அதனால் எனக்கு பலாச்சொல்ல அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சாப்பிட பிடிக்கல. சாப்பிட்டு போர் அடித்ததுனால அந்த கொட்டை மட்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்புல போட்டு சாப்பிட்றது, சுட்டு சாப்பிடுவாங்க, வேக வச்சு சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அது மட்டும் தான் கேட்டோம், கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தள்ளுவண்டி ஃபுல்லாக எங்கேருந்து இதை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல, ஃபுல்லாக வெறும் அந்த பலா கொட்டை தான் வச்சு விற்றாங்க. ஒரு கிலோ 30 ரூபாயோ 40 ரூபாயோ எனக்கு தெரில, சம்திங் தெரில, எவ்வளோத்துக்குன்னு தெரியல. அது வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். சரி, பக்கத்து வீட்டிலலாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் தோல்லாம் உரிச்சாச்சு. இவ்வளவு நான் மட்டுமே தோல் உரிச்சேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கத்தியில் தட்டி தட்டி பார்த்தா தட்டி உடைக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த இடிக்கல் இருக்குல்ல, பூண்டு இஞ்சி பூண்டு இடிப்போம்ல, அந்த கல்லாட்டி அடித்தா அந்த ஒரு அடியிலே வந்து அந்த இது தோல் வந்து தனியாக வந்துடும். அது மட்டும் தான் உடச்சி இவ்வளோ இது எடுத்தேன். கொஞ்சத்தை வந்து நிறையா இந்த பாதிக்கு வந்து பக்கத்து வீட்டில் ஒரு அக்காட்ட கொடுத்தேன். அவங்க பொண்ணுங்க பசங்களுக்கு அவிச்சு தருவாங்க, வேக வச்சு தருவாங்க சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். இது வந்து நம்ம கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொட்டை தான் இது. ரொம்ப ரொம்ப காஞ்சி போனதில்ல, நார்மல். 2 நாளில் தான் இதை வந்து இதை எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தனியாகவே தரமாட்டேங்கிறாங்க. நம்ம ஊரில் தனியாக தருவாங்க, கூறு கட்டி விற்பாங்க. இங்கே தான் தனியாகவே தரமாட்டாங்க. பழத்தோடு வாங்கினா மட்டும்தான் இந்த தருவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து நான் தோல்லாம் எடுத்துகிட்டு நிறைய 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அந்த கருப்பு தோல் கூட நம்ம எடுத்துடலாம், அதெல்லாம் நான் எடுக்கலை. வேக வச்சா நல்லா, அது அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையில்லைனா உங்களுக்கு தேவையில்லைனா எடுத்துடலாம். எனக்கு அதோடு இருந்தால் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டாச்சு. அது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த கொட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இது வந்து பொடி மாஸ் கூட செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இது வந்து இப்போ வேக வச்சு எடுத்தா ஒரு 5 விசில் விட்டு எடுக்கணும். அது கொஞ்சம் 2 விசில்லேயே ஆஃப் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அது ஒரு 5 விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், செம்மையாக மாவு போல் நல்லா வெந்துருச்சு. தண்ணியை நமக்கு தேவை கிடையாது. இது தண்ணியை நம்ம வடிச்சிட்டு அந்த இது மட்டும் தான் தேவை. அப்புறம் வெங்காயம் தக்காளி தான் தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். செம்மையாக வந்துருக்கு பாருங்க. அப்படியே சும்மா கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் ஊரில் நாங்கள் என்ன பண்ணுவோம், வைக்கல் இருக்குல்ல, அந்த மாட்டுக்கு போடுற வைக்கலை எடுத்து கீழே கொஞ்சோண்டு வைக்க வச்சு அது மேலே வந்து பலாக்கொட்டையெல்லாம் வச்சுட்டு அப்படியே கொளுத்தி விட்டு அதை வேக வச்சு சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள்லாம் இல்லாத எல்லாம் ஊரில் பண்ணிகிட்ருப்போம். கடலக்காயை சுட்டு சாப்பிடுவோம், கடல வேர்க்கடலை வந்து போயிட்டு திருடிட்டு வந்து சாப்பிடுவோம். கொல்லையிலலாம் போயிட்டு அங்கேருந்து ஆட்டை போட்டு வந்து சாப்பிடுவோம். நிறைய வேலையெல்லாம் பண்ணுவோம் நாங்கள் ஊரில் இருந்தால். இதே மட்டும் தான், இதெல்லாம் அப்படி தான். இப்போ கடாயை அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குழம்புல போட்டால் புளிக்குழம்பு, பருப்பு குழம்புலாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. சும்மா அதை சாப்பிட்டுட்டு இருந்தால் கொட்டையை தூக்கி வீசுறத அதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக அதை செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நான் கேட்டுட்டு சந்தைக்கு போகும்போதெல்லாம் கேட்பேன், இது தனியாக தருவீங்களா, தனியாக தருவீங்களா, பலா கொட்டையோட அந்த இது தருவீங்களா, இங்கெல்லாம் தரமாட்டாங்கம்மா தரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பலாச்சோலையெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது. எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சிடும் உண்மையிலேயே. ஊரில் அவ்வளோ சாப்பிட்டேன். எங்கள் பெரியம்மா வீட்டில் அவ்வளோ காய்ச்சிருக்கு, எல்லார் வீட்லேயும் நிறைய காய்ச்சிருக்கனால நான் வந்து சாப்பிடறதே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து அந்த கொட்டை மட்டும் எனக்கு பிடிக்கும். பழத்தோட கொட்டை ரொம்ப பிடிக்கும். பழமும் டேஸ்ட்டு நல்லா பிடிக்கும் தான், இருந்தாலும் அதையும் பிடிக்கலான்னு சொல்லலாம். அந்த போர் அடித்து சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சலிச்சிருச்சு. அதெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடி பார்த்தா ஒரே இடத்துல விற்றாங்க. இது வந்து பண்ருட்டி எங்கேருந்தோ கொண்டாந்து விற்றாங்க. ஏதோ சொன்னாங்க, அந்த எங்கேயோ இருந்தோ எடுத்துகிட்டு வந்து விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து அந்த பழத்தையெல்லாம் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கொட்டையை மட்டும் கொண்டாந்து விற்கிறாங்களாம். அடுத்தது வந்து தக்காளி, ஒரு 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா இதெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்காத, செம்ம டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழம்புல போட்டு சாப்பிட்ற இது மாதிரி பொரியலும் செஞ்சு கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். குழம்புல போட்டால் என்னோட நிறைய டேஸ்ட் இருக்கும். இன்னும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். அதை வந்து குழம்புலோ ஏதாவது செய்யும்போது குழம்புல போடலாம், அதனால் கொஞ்சம் வச்சுருக்கேன். அந்த அக்காவும் பக்கத்து வீட்டு அக்காவும் வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. சரி இதோட சேர்த்தே செய்யுங்க, நிறைய செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தாச்சு. நம்ம மட்டும் சாப்பிட்டா போதாது, கொஞ்சம் பேருக்கு கொடுத்து சாப்பிடணும் எப்பொழுதுமே. எனக்கெல்லாம் அப்படி தான், நம்மளால் ஒருத்தவங்களாம் சாப்பிடாத 4-5 பேருக்கு கொடுத்து சாப்பிட்டா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் எது வாங்கிட்டு வந்தாலும் பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் கொடுப்பேன். அவங்களும் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாச்சும் போட்டிருந்தா கொண்டாந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நானும் எங்கள் வீட்டிலேருந்து ஏதாச்சும் கொண்டு வந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுப்பேன். எல்லாம் பண்ணுவேன். இப்போ வந்து எல்லாம் வதங்கிச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், இவ்வளோ மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. சால்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே நம்ம வந்து உப்பு சேர்த்துருவோம். அதெல்லாம் அளவாகவே சேர்த்துக்கலாம். அந்த மசாலா ஐட்டத்துக்கு மட்டும் வந்து உப்பு சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்தா உப்பு கரிக்கும். எங்கேயுமே நம்ம வந்து வேக வைக்கும் போதே கொட்டையோடு சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து அப்படியே செஞ்சு சும்மாவே சாப்பிட்லாம். எதாச்சும் சாப்பாடு வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி சாப்பிட்ணும், வேக வச்சு கூட அப்படியே சாப்பிட்லாம். ஏதாச்சும் சாப்பாடு சைடிஷாக வச்சு சாப்பிட்ணுன்னு ஒன்றும் கிடையாது. இது வந்து அவ்வளோத்துக்கா காரம் இருக்காது. காரம் நான் இப்போ கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து அல்சர் மட்டும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். எல்லாத்துலேயுமே காரம் கம்மியாக தான் சாப்பிட்றேன். காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால கொஞ்சமாக தான் சேர்த்து சாப்பிட்டுட்ருக்கேன்.
இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா வந்து அந்த இதோட வேக வைக்கும் போது நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டணும். அதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா ஒரு டம்ளர் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போய் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். மசாலா மட்டும் கொதிக்கணும் கொஞ்சம் நேரம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து வேக வச்ச கொட்டையை சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டை நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இது வந்து வேக வைக்கும்போது குக்கரோடய நல்லா ஒட்டிடுச்சு. அந்த தோல்லாம் எடுக்கவே முடியல. கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. தோல் பாதி வந்து வந்துருச்சு, பரவாயில்ல. தோல் வந்து நம்ம சாப்பிடும் போது எடுத்துகிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். இவ்வளோத்துக்கும் தோல் எடுக்க முடியாதுல்ல, அதெல்லாம் பாதி வந்தால் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. மாவு போல் நல்லா வெந்துருச்சு. 4 விசில் 5 விசில் விடலாம். கம்மியாக விட்டுருந்தா வேகாது. ஒரு 5 விசில் விட்டால் கரெக்டானது. எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். அந்த ஏன் தண்ணி ஊற்றுருக்கோம்னா அந்த வேகும் போது அந்த இதை வந்து தண்ணி கொஞ்சம் உரியும். அந்த பலாக்கொட்டை வந்து கொஞ்சம் தண்ணி உரியும். அப்போ தான் காரம் உப்பெல்லாம் கை கொஞ்சம் சேரும். அதனால லைட்டாக தண்ணி சேர்க்குறது நம்ம. இப்போ வந்து கரெக்டான மூடி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் கொஞ்சம் திறந்து திறந்து கிண்டி விட்டுட்டு தண்ணியெலாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம வீட்டில் சமையல் வந்து லெமன் சாதம், அடுத்து வந்து ஒயிட் ரைஸு, ரசம், கீரை, அவ்வளோதான். பலா கிரேவி, பலாக்கொட்டை கிரேவி. அதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சாப்பாடு. பாருங்கள், இடையில இடையில கிண்டி விட்டு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொக்கு மாட்டம் கிரேவி மட்டும் ஆகிட்டு பாருங்கள். கிரேவின்னு சொல்ல முடியாது, கிரேவி தான் சொல்லணும். வேறு பேர் எது என்னன்னு பேர் வைக்கிறது எனக்கே தெரியல. கிரேவின்னே வச்சுக்கலாம். கிரேவினே இது பண்ணால் சாப்பாடில் இப்போ வந்து பிசைஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் சும்மா கூட சாப்பிட்லாம், சைடிஷாக சாப்பிட்லாம். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட முடியாது. செம்மையான பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எல்லார் வீட்லையும் இப்போ வந்து சீசன், எல்லார் வீட்லேயும் மரம் இருக்கும், எல்லோரும் வாங்கி வந்து சாப்பிடுவீங்க. அந்த கொட்டையை தூக்கி வீசிடுவீங்க. அதுக்கு வந்து யூஸ் இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக சுட்டு சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிட்லாம், பொடி மாஸ் செஞ்சு சாப்பிட்லாம், எது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எனக்கு இது மாதிரி செஞ்சது காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கனால இது மாதிரி செஞ்சுட்டேன். நான் வந்து புதுசாக வளையல் போட்டிருக்கனால எனக்கு வந்து ஒரு மாதிரி சவுண்டு வந்து வித்தியாசமாக கேட்குது. இப்போ வந்து கோவிலில் கொடுத்தது எல்லா வளையலும்.
நேற்று வந்து ஆடி பூரம்னு சொல்லிட்டு எல்லோரும் கோயிலில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இருந்தாலும் வித்தியாசமாக இருக்காது. ஒரு அம்மா கொடுத்து போட்டே ஆகணும், கிட்டக்க நின்று போடு அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டு வச்சுட்டு தான் அங்கிட்டு போனாங்க. ஆனால் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. வளையல்லாம் போட்டு நான் பழக்கமே கிடையாது. வளையல் போட்டாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி இதுவும் கோயிலேருந்து கொடுக்குறாங்க வேணாம்னு சொல்லக்கூடாது, அவங்களே இப்போ நின்று போட்டால் தான் நான் அதை போவேன்னு சொன்னாங்க. சரி நான் போட்டுக்கிட்டேன் கையில். அப்புறம் லெமன் சாதம். இங்கே நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து லெமன் சாதம், கீரை. கீரை வந்து என்ன எப்போவே தக்காளி வெங்காயம் மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. கீரை வந்து மணத்தக்காளி கீரை. அடுத்து வந்து ஒயிட் ரைஸு, பலாக்கொட்டை கிரேவி, ரசம். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வேறு சப்ஸ்கிரைப் பண்ணி போல் அடித்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய். செம்ம டேஸ்ட்டு உண்மையிலேயே வேறு லெவல்.